Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது ஃபஸ்ட்டு கேசரி தான். ஸோ நம்ம ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டும் கேசரியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அதோடையே நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். அந்த ரவையும் சேர்த்து நல்லா அந்த நெய்யிலேயே வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ நமக்கு ரவை நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. ஸோ அதை தட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். இப்போது அதே சட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். நீங்கள் எந்த டம்ளரில் ரவை எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் பார்த்து 1க்கு 3 தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதிலேயே ஸ்வீட் நமக்கு கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு நான் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இப்போது நமக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க ரவை, முந்திரி, கிஸ்மிஸ் எல்லாமே அதோடு ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டுருக்கலாம். இப்போது நமக்கு அந்த தண்ணியில் ரவை நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நமக்கு கேசரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ நல்லா நம்ம அந்த ரவை வேகிறதுக்கு டைம் கொடுத்து அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ரவை நமக்கு வெந்த பிறகு தான் நம்ம ஜீனி சேர்த்த போகிறோம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு ரவைக்கு நான் 2 டம்ளர் ஜீனி சேர்த்துறேன். இது நல்லாவே ஸ்வீட்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களோட ஸ்வீட் தேவைப்படுறதுக்கு அளவாக பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அந்த ஜீனி சேர்த்த பிறகு நமக்கு கேசரி நல்லா நமக்கு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி தெரியும். இப்போ நம்ம அடுப்பில் வச்சு அதை கிண்டிகிட்டே இருக்கும்போது நமக்கு அது கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துறேன். கடைசியாக நெய் சேர்த்து நம்ம கிளறும் போது பார்த்திங்கன்னா நம்ம கேசரி நல்லா ஷைனிங்காக இருக்கும் அது ஆறின பிறகு. ஸோ எப்போதுமே நம்ம செஞ்சு முடித்த பிறகு இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அந்த ரவை நல்லா ஷைனிங்காக தெரியுது பாருங்கள். இப்போது நமக்கு கரெக்டான பக்குவத்தில் கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போதுமே நமக்கு தண்ணியாக இருக்க மாதிரி தான் தெரியும். அது ஆறும்போது நமக்கு கரெக்டாக கரண்டியில் எடுத்து வைக்கிற பக்குவத்துக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.